ஹலோ அனைவருக்கும் வணக்கம். பத்மநாப சுவாமி கோயில் திறக்கப்படாத ஆறாவது அறைக்கு பின்னால் இருக்கும் மர்மமான விஷயம் இதுதான். ஆம், கேரள தலைநகர் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோயில் உலக புகழ்பெற்றதாகும். மிகவும் கட்டுப்பாடுகள் நிறைந்த இந்த கோயிலை பற்றிய ஒவ்வொரு விஷயமும் அனைவரையும் ஆச்சரியப்பட வைப்பதாக உள்ளது. அதே போல தற்போது வரை இந்த கோயிலை சுற்றியுள்ள மரங்களும் விலகாமல் உள்ளது. பெரும் அனந்த சயன கோலத்துல காட்சி தரும் இந்த கோயிலுக்கு திருவிதாங்கூர் மன்னர் தனது ராஜ்யம் சொத்துக்கள் அனைத்தையும் ஒப்படைத்ததாக புராணங்கள் சொல்கிறது. பத்மநாப சுவாமிக்கு 26 குண்டுகள் முழங்க இந்திய ராணுவத்தால மரியாதை செலுத்தப்பட்டு வந்த வழக்கம் பிரிட்டிஷ் காலம் முதல் இந்தியாவில் மன்னராட்சி முறை ஒழிக்கப்படும் வரை நடைமுறை இருந்ததாக வரலாறு சொல்கிறது. உலகிலேயே பணக்கார கோயில் என சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு எவ்வளவு சொத்து உள்ளது என்பது துல்லியமாக இதுவரை யாருக்கும் தெரியாது. திறக்கப்படாமல் இருக்கும் அந்த மர்ம ரகசிய அறைக்கு பின்னால் என்ன இருக்கிறது, ஏன் அந்த அறை திறக்க முடியாமல் உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். பத்மநாப சுவாமி கோயில் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது மிக பழமையான பத்மநாப சுவாமி கோயில். இக்கோவில் கிமு 500 கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இக்கோயிலின் பிரதான தெய்வமாக மகாவிஷ்ணு போற்றப்படுகிறார். இக்கோவில் கேரளா மற்றும் திராவிட கட்டிடக்கலை இரண்டும் கலந்ததாக அமைக்கப்பட்டதாகும். இக்கோவில் மகாவிஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக போற்றப்படுகிறது. திவ்ய தேசங்களிலேயே மிகவும் புண்ணியம் வாய்ந்ததாகவும் விஷ்ணு குடிக்கொண்டிருக்கும் கோயில்கள்ல மிகவும் புனித தலமாகவும் இக்கோயில் சொல்லப்படுகிறது. ஆம், முக்கியமாக ஆழ்வார்களால் பாடப்பட்ட திவ்ய தேசங்கள்ல பத்மநாப சுவாமி கோயிலும் ஒன்று. இக்கோயில் அனந்த பத்மநாப சுவாமி கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இவரின் பெயராலேயே இந்த ஊர் திருவனந்தபுரம், அதாவது திரு பிளஸ் அனந்த பிளஸ் புரம் என அழைக்கப்படுகிறது. பாம்பின் மீது சயனித்திருந்த கோலத்துல பத்மநாப சுவாமி காட்சித்தருகிறார். மூலவரின் திருமேனி 18 அடி நீளத்துல சால கிராமத்தால் ஆனதாகும். பத்மநாப சுவாமி கோயில் தான் உலகிலேயே பணக்கார கோயிலாக விளங்குகிறது. இக்கோயிலின் சொத்து மதிப்பு திறக்கப்படாமல் இருக்கும் ஆறாவது ரகசிய அறைக்கு பின்னால் இருக்கும் மர்மம் பற்றியும் பலரும் அறியாத அரிய தகவலையும் இங்கு பார்க்கலாம். திறக்கப்படாத ஆறாவது அறையின் மர்மம் இதுதான். பத்மநாப சுவாமி கோயிலில் உள்ள பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டுள்ள ரகசிய அறைகள் பற்றி பல காலமாக பல கதைகள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த கோயில் திருவிதாங்கூர் அரச குடும்பத்தினால நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோயிலின் சொத்துக்களை மதிப்பீடு செய்வதற்காக சுப்ரீம் கோர்ட்டால 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இக்கோயில மொத்தம் 6 ரகசிய அறைகள் உள்ளது. சுப்ரீம் கோர்ட் தலையிட்ட பிறகுதான் இக்கோயிலில் உள்ள ரகசிய அறைகள் பற்றியும் அதில் பாதுகாக்கப்பட்டு வரும் விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் பற்றியும் அனைவருக்கும் தெரிய வந்தது. அந்த குழு அளித்த முதல் அறிக்கையின்படி பத்மநாப சுவாமி கோயிலின் சொத்து மதிப்பு 1 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். பத்மநாப சுவாமி கோயிலில் ஏ முதல் எஃப் வரை மொத்தம் 6 அறைகள் உள்ளது. இந்த அறைகள் பூமிக்கு அடியில 5 அடி ஆழத்தில் உள்ளது. இதுவரை 1990ஆம் ஆண்டுல 2 முறையும் 2002ஆம் ஆண்டுல 5 முறையும் மட்டுமே இந்த ரகசிய பெட்டகங்கள் திறக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவற்றில் பி அறை மட்டும் இதுவரை திறக்கப்பட்டது கிடையாது. இப்போது வரை இதற்கு பின்னால் இருக்கும் மர்மம் விலகாமல் உள்ளது. இதுவரை திறக்கப்பட்ட 5 அறைகள்ல 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய தங்க காசுகள் உள்ளது. அதாவது 1700 தங்க காசுகள் உள்ளது. இது தவிர நெப்போலியன் ஆட்சி காலத்துல பயன்படுத்தப்பட்ட 18 தங்க நாணயங்களும் இதில் உள்ளது. அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட சுவாமி சிலைகளும் மற்ற விலையுயர்ந்த தங்க பொருட்களும் அங்கு உள்ளது. விலைமதிப்பற்ற கற்கள் பட்டு துணியால் சுற்றி வைக்கப்பட்டுள்ளது. இது தவிர 1000 கிலோ தங்கம் நாணய வடிவில் உள்ளது. முக்கியமாக ஏ அறையில 2.5 கிலோ தங்கத்தாலான 9 அடி உயர தங்க நெக்லஸ், தங்க பதக்கம், தங்க பூணால், வேலைப்பாடுகள் நிறைந்த பலவிதமான தங்க வைர நகைகள் உள்ளது. இந்த ஆபரணங்கள் முழுவதும் பண்டைய கால பெட்டிகள், மண்பானைகள், செப்புக்குடங்கள் உள்ளிட்டவற்றால வைக்கப்பட்டுள்ளது. சிறிய தங்கத்தால் ஆன யானை 3 அடி உயர மகாவிஷ்ணு சிலை உள்ளது. இந்த சிலை முற்றிலும் தங்கம், வைரம், ரூபி கற்களாலும் நூற்றுக்கணக்கான விலைமதிப்பற்ற கற்களாலும் ஆனதாகும். முக்கியமாக 1772 சவரன் நகைகள் கார்த்திருநாள் ராமவர்மா மன்னரின் ராஜமுத்திரை பதிக்கப்பட்டதாக உள்ளது. அடுத்ததாக ஏ மற்றும் பி அறைகள விலைமதிப்பற்ற தங்க வைர ஆபரணங்கள் இருப்பதாகவும், சி மற்றும் டி அறைகள்ல தங்க மற்றும் வெள்ளி நகைகளும், இ மற்றும் எஃப் அறைகள்ல கோயில் சடங்குகளுக்கு தேவையான பாத்திரங்கள் உள்ளிட்ட பொருட்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மர்மங்கள் நிறைந்து இதுவரை திறக்கப்படாமல் இருக்கும் பி அறையின் சுவர் தங்கத்தால் ஆனதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக இந்த அறையை திறப்பதற்கு திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தினர் அனுமதி வழங்க மறுத்துவிட்டனர். இந்த அறையை திறந்தா கடவுளின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி வருவதாகவும் நாடே பெரும் சாபத்துக்கு ஆளாக வேண்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பி அறை மிகவும் பத்திரமாக பாதுகாக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த அறைக்கு செல்லும் வழியில 2 பெரிய பாம்புகள் செதுக்கப்பட்டுள்ளது. யாரும் இதற்கு அருகில் வரக்கூடாது என்பதை எச்சரிக்கும் அடையாளங்கள் ஆகும். இந்த பி அறை மன்னர் மார்த்தாண்டவர்மன் காலத்துல தலை சிறந்த வேத மந்திரங்கள் தெரிந்த புரோகிதர்களால் நாகபாச மந்திரங்கள் ஓதி பாதுகாக்கப்பட்டு மூடி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தலை சிறந்த புரோகிதர்களின் உதவியுடன் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் ஓதி மட்டுமே இந்த சாபத்தை நீக்க முடியும் என சொல்லப்படுகிறது. சாபத்தின் காரணமாகவே இந்த அறையின் கதவு மூடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. 1930ஆம் ஆண்டு இந்த ரகசிய அறையை பற்றியும் பி அறையில் இருக்கும் சாபம் பற்றியும் பல சந்தேக கேள்விகள் எழுப்பப்பட்டது. அப்போது சந்தேகக்காரர்கள் சிலர் பி அறையை உடைத்து திறக்க முயன்றனர். ஆனா அவர்கள் மர்மமான முறையில பாம்புகளால் தாக்கப்பட்டதாகவும் பிறகு அந்த பாம்புகள் எங்கு போயின என தெரியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக இந்த மர்ம கதவை திறந்தா உலகம் அழியுமா? ஆம். தற்போது பத்மநாப சுவாமி கோயில் ரகசிய அறைகளை திறக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட்ல மனு அளித்த சுந்தரராஜன் இந்த ரகசிய அறைகள் திறக்கப்பட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு மர்மமான முறையில உயிரிழந்தார். இந்த அறைகள் திறக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த மற்றொருவரின் தாயும் இறந்து போனார். இந்த சம்பவங்கள் அந்த அறைக்கு இருக்கும் சாபம் உண்மைதானோ என்ற ராஜ குடும்பத்தினர் உள்ளிட்டோரின் நம்பிக்கைகளை அதிகரிக்க செய்துள்ளது. 100 ஆண்டுகளுக்கு முன் கோயிலின் புரோகிதர்கள் சிலர் இந்த மர்ம அறையின் கதவை திறக்க முயன்றனர். இந்த அறையை திறந்தா நாட்டில் அப்போது இருந்த பஞ்சத்தை தீர்த்து நாட்டை காப்பாற்ற முடியும் என அவர்கள் திறக்க சென்றனர். ஆனா அவர்கள் அந்த அறையை நெருங்கி செல்ல செல்ல கதவுக்கு பின்னால் கடல் அறைகள் ஆக்ரோஷமாக பொங்கும் சத்தம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த அறையின் கதவு அரபிக்கடலோடு தொடர்புடையதாக புராணங்கள் சொல்கிறது. இந்த மர்ம அறையின் கதவை திறந்தா உலகம் அழிய என்ற நம்பிக்கையும் நிலவுகிறது. ஆம், முக்கியமாக இங்கு பங்குனி ஐப்பசி பிரம்மோற்சவம் நடக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 41 நாட்கள் நடக்கும் முறை ஜபத்தின் போது லட்ச தீபம் நடக்கும். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்கள்ல இது 86வது திவ்ய தேசம். இத்தல பெருமாள் 12,000 சாலகிராம கற்களால ஆனதாகும். பெருமாளின் திருமேனி 18 அடி நீளம் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக மூலவர் ஹேமகூட விமானத்தின் கீழ் வீற்றிருக்கிறார். கோயிலின் தென்புறம் பிரகாரத்துல யோக நரசிம்மனும் சன்னதிக்கு முன்னால ஹனுமானும் சன்னதிக்கு பின்னால கிருஷ்ணரும் காட்சி தருகிறார்கள். ஹனுமான் மீது சாத்தப்படும் வெண்ணெய் எவ்வளவு நாளாக இருந்தாலும் எந்த வெயில் காலத்திலும் உருகுவதும் இல்லை, கெட்டு போவதும் இல்லை. முக்கியமாக லட்சுமி வராகர் கோயிலும் சீனிவாஸ் கோயிலும் தெற்கு புறத்தில் உள்ளது. முக்கியமாக திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இந்த இறைவனை பிரார்த்திக்கலாம். நேர்த்திக்க பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாத்தி வழிபடுகிறார்கள். ஆரம்பத்துல இலிப்ப மரத்தில் செய்யப்பட்ட மூல விக்கிரகம் 1686ல தீப்பிடித்தது. அதன் பின்னர் கடுசர்க்கரை யோகம் என்னும் கலவையால 12,000 சாலிகிராம கற்களை, அதாவது நாராயணன் வடிவமான கல்வகை இணைத்து புதிய சிலை உருவாக்கப்பட்டது. இது ஒரு அற்புத சிலையாகும். அதையே இப்போது தரிசனம் செய்கிறோம். அனந்தன் மீது பள்ளி கொண்ட அனந்த பத்மநாப சுவாமி விக்கிரகம் 18 அடி நீளமுடையது. உடல் முழுவதும் தங்கக்கட்டால் பொதியப்பட்டிருக்கிறது. தல வரலாறு. வில்வமங்கலத்து சாமியார் என்பவர் நாராயணனுக்கு தினமும் பூஜை செய்து வந்தார். பூஜை நடக்கும் நேரங்கள்ல பகவான் ஒரு சிறுவனின் வடிவில் வந்து சாமியாருக்கு தொந்தரவு கொடுத்தார். சாமியாரின் மீது ஏறி விளையாடுவதும், பூஜைக்குரிய பூக்களை நாசம் செய்வதும், பூஜை பாத்திரங்கள்ல சிறுநீர் கழிப்பதும் அந்த சிறுவனின் லீலையாக இருந்தது. சாமியாரின் சகிப்புத்தன்மையை பரிசோதிக்க இப்படி நடந்ததாக வரலாறு கூறுகிறது. ஒரு நாள் கண்ணனின் தொந்தரவை சகிக்க முடியாத சாமியார் கோபத்துல உன்னி, அதாவது சின்ன கண்ணா, தொந்தரவு செய்யாமல் இரு என கூறி அவனை பிடித்தள்ளினார். கோபம் அடைந்த கண்ணன் அவன் முன் தோன்றி, பக்திக்கும் துறவுக்கும் பொறுமை மிகவும் தேவை, உம்மிடம் அது இருக்கிறதா என சோதிக்கவே இவ்வாறு நடந்தேன். இனி நீர் என்னை காண வேண்டுமானால் அனந்தன் காட்டுக்கு தான் வர வேண்டும் என கூறி மறைந்து விட்டார். தன் தவறை உணர்ந்த சாமியார் அனந்தன் காடு என்றால் எங்கிருக்கிறது என்றே தெரியாது என்ற கவலையில புறப்பட்டார். பல நாள் தெரிந்தும் காட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. பலரிடம் கேட்டு அனந்தன் காடு எங்கிருக்கிறது என அறிய முடியவில்லை. ஒரு நாள் வெயிலில் நடந்து தளர்ந்து ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்தார். பக்கத்தில் இருந்த குடிசை வீட்டுல கணவன் மனைவிக்கிடையே சண்டை நடந்தது. அப்போது கணவன் மனைவியிடம், இனியே நீ என்னிடம் சண்டைக்கு வந்தா உன்னை அடித்துக் கொண்டு அனந்தன் காட்டுல கொண்டு எரிந்து விடுவேன் என மிரட்டினார். சாமியார் மகிழ்ச்சியுடன் அந்த வீட்டுக்கு சென்றார். அவர்களை சமாதானம் செய்து வைத்த சாமியார் அனந்தன் காட்டை பற்றி கேட்டார். அந்த வாலிபனும் காட்டை காட்டினார். அங்கு கல்லும் முள்ளும் ஏராளமாக இருந்தது. என்றாலும் பகவானை காண ஆவல்ல அவற்றை கடந்து முன்னேறினார். இறுதியில பகவானை கண்டார். அப்போது அவர் உன்னிக்கண்ணனாக இருக்கவில்லை. ஒரு இலுப்பை மரத்த அடியில பூமாதேவி மற்றும் லட்சுமியுடன் அனந்தன் என்ற பாம்பு மீது பரந்தாமன் பள்ளி கொண்டிருப்பதை கண்டார் சாமியார். அவர்களை வணங்கினார். மீண்டும் சாமியாரை பகவான் சிந்தினார். தனக்கு பசி எடுப்பதாக கூறிய பகவானுக்கு காட்டில் கிடைத்த மாங்காயில உப்பு சேர்த்து ஒரு தேங்காய் சிரட்டையில வைத்துக் கொடுத்தார். பின்னர் திருவிதாங்கூர் மன்னருக்கு தகவல் கொடுத்தார். மன்னர் 8 மடங்கள்ல உள்ள பிரமாண பூஜாரிகளை அழைத்துக் கொண்டு அனந்தன் காட்டுக்கு புறப்பட்டார். ஆனால் அங்கே சுவாமி இல்லை. என்றாலும் மன்னர் அந்த இடத்துல அனந்த பத்மனுக்கு கோயில் கட்ட ஏற்பாடு செய்தார். அங்கே அனந்தன் பாம்பு மீது பள்ளி கொண்ட பத்மநாதன் சிலை பிரதிஷ்டிக்கப்பட்டது. பத்மநாப சுவாமி என்ற திருநாமம் சூட்டப்பட்டது. பெருமாள் 108 திருப்பதிகள்ல இது ஒன்று. இத்தல பெருமாள் 12,000 சாலிகிராம கற்களால் ஆனதாகும். பெருமாளின் திருமேனி 18 அடி நீளம் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.